ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கேங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் வளர்புறத்தில் இதோ பாருங்கள், இந்த ரோடு இந்த பார்க்குறீங்களா? ஹைவேலேருந்து உள்ளே போகிற ரோடு இதோ இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் ஹைவேஸ் நகர், ஓகேங்களா? அங்கே ஒரு 4 பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஹைவேஸ் நகரில் ஒரு 4 பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதுதாங்க ஹைவேஸ் நகர். இப்போ நம்ம உள்ளே வந்து ரைட்டில் கட் பண்ணியிருக்கிறோம். நிறைய கம்பெனி இருக்குது பாருங்கள், சுற்றி நிறைய கம்பெனி இருக்குது. இந்த இடத்துல தான் ஒரு 4 பிளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து 40 அடி ரோடு. இந்த 40 அடி ரோடு மேலேயே இது பாருங்கள், பிளாட் நம்பரு 95, 96, 97, 98. இந்த 4 பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. 4மே ஒரு கிரவுண்டு. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட்டு அண்டு சவுத் ஃபேஸிங்க. இந்த ஃபஸ்ட்டு பிளாட் வந்து கார்னர் பிளாட்டு. இந்த பாருங்க, இந்த ரோடு வந்து 40 அடி ரோடு, ஓகேங்களா? இது வந்து 30 அடி ரோடு. இது வந்து ஃபஸ்ட்டு பிளாட் வந்து கார்னர் பிளாட்டு, 95 வந்து கார்னர் பிளாட்டு. இதுலேருந்து அப்படி 4 பிளாட்டுங்க. என்ன எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுங்க. கம்பெனி சுற்றி பாருங்கள், எவ்வளோ கம்பெனி இருக்குது. உடனே கம்பெனி கட்டலாம். இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மாதிரியே இருக்குது. பெரிய இடம், நிறைய இடம் இருக்குது. தாராளமாக நீங்கள் கட்டலாம். 4 கிரவுண்டு இருக்குது. 40 அடி ரோடு மேலேயே 40 அடி 30 அடி ரோடு சேர்கிற இடத்துல 4 கிரவுண்ட் இருக்குது. இது ஹைவேஸ் நகர் பார்ட் வந்து 7, ஓகேங்களா? ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு அண்டு சவுத் ஃபேஸிங். இது கரெக்டாக எங்கே இருக்குனாக்கா வளர்புரம் இருக்குது பாருங்கள். வளர்புரம் மண்ணூர் ரெண்டுமே சேர்கிற இடங்க. இது வளர்புறமும் மண்ணூரும் சேர்கிற இடத்துல தான் இந்த இடம் இருக்குது, ஓகேங்களா? இது ஹைவேஸ் நகர். இதில் மொத்தம் வந்து 9600 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டுங்க. இது மொத்தமாக வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு பிளாட்டாக வேணுனாலும் சரி, இல்லை இண்டிவிஜுவலாக தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கு வேணும்னாலும் 4 பேர் இருந்தீங்கன்னா 4 பேர் வாங்கி போடலாம், தாராளமாக எடுத்து போடலாம். ரேட்டு கூட பார்த்தீங்கன்னா 1800 ரூவா சொல்கிறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு, ஓகேங்களா? நல்ல ரேட்டு போயிட்டுருக்குங்க இது ஹைவேஸ் நகரில். இது அப்ரூவ்டு பிளாட் தாங்க. எல்லா டாக்குமெண்ட் பக்காவாக இருக்குது. பட்டாலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. சுற்றியமாக இருக்குங்க. எவ்வளோ கம்பெனி இருக்குது. கம்பெனி கட்டணுன்னா கூட தாராளமாக கட்டலாம், உடனே கட்டலாம். அந்த மாதிரி இடம். ரோடு வந்து 40 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. கண்டெய்னர்லாம் வந்து திரும்புறதுக்கு வசதியாக இருக்குது. ரோடு மேலேயே இருக்குங்க. என்ன அது இல்லாமல் உங்களுக்கு இபி வசதி எல்லா வசதியும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சிப்காட் மாதிரியே இருக்கும். எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது, ஓகேங்களா? தாராளமாக எடுத்து போடலாம். பார்த்த உடனே பிடிக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1800 ரூவா தாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு, ஓகேங்களா? அப்ரூவ்ட் லேண்டு, ஹைவேஸ் நகர், 4 பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9840514152. நன்றி.